ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரம். பொருளாதாரத்துல உட்கார்ந்து காசை அளந்து அளந்து கொடுத்தார். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது புதுசா வாழ்க்கையை கொண்டு வருவார். மகர ராசிக்காரர்கள் பொறுமை காத்து பொறுத்திருந்தீர்கள் இந்த இரண்டரை வருடம். எடுத்துக்கோ, ஒரு வீடு தந்துட்டேன், வீடு. சனி பகவான் என்ன பண்றார்? மூன்றிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க அதிர்ஷ்டம்.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனம் என்பது குருவினுடைய ராசி. முன்ன குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. மீனராசியில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த சனி பயிற்சி பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
சுவாமிஜி, உங்கள் மனதிற்கு ரொம்பவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்த மாதிரியான பிளஸ்லாம் கிடைக்கும்?
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களை, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களை உலகத்துல எங்க இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, இவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா எனக்கு தெரியும். இவர்கள் வாழ்க்கையில் நடந்த ப்ளஸ் மைனஸ் அத்தனையும் தெரியும். என்னத்த வாழ்க்கை, என்னத்த என்ன நான் சார் சொல்ல போறீங்க எனக்கு தெரியும் sir, all detail I know. காரணம் என்ன அப்படின்னா, ஏழரை சனி மனசாட்சியே இல்லாமல் ஒருத்தனை டார்ச்சர் பண்ணா அது அது சரி சரி ஓகே ஓகே. என்ன நீங்க மட்டுமா? அங்கே பார், இந்த பக்கம் கடகராசிக்காரர் இருக்காங்க, இந்த பக்கம் கும்பராசிக்காரர் இருக்காங்க, மீனராசிக்காரர், அந்த மாதிரி தொடர்ந்து உங்களை ரொம்ப பாடாப்படுத்தினது யாருன்னா இந்த சனி பகவான். ஒரு வழியா ஒழிஞ்சாண்டா, அதே எம்டன் போயிட்டான். அந்த எம்டன் மகன் படத்துல வர மாதிரி எம்டன் என்னாச்சு, இவர் வந்து இப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார், மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரம். பொருளாதாரத்துல உட்காந்து காசை அளந்து அளந்து கொடுத்தார். உனக்கு எவ்வளவு செலவு? ஐம்பது ரூபா, நாற்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு காசு செலவு போக மீதி ஏழு ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சம்பளமாயா? இவ்வளவு சுகரா சம்பளம் கொடுத்தா எப்படியா நான் போக்குவரத்தா செலவு பண்றது? உனக்கு போக்குவரத்தே கிடையாது. வாடகை கட்டியிருப்பார், வீட்டு வேலையெல்லாம் கொடுத்துருப்பார். மேற்படி செலவுன்னு எதுக்குமே எனக்கு காசு தரல சார். வர்ற சம்பளம் ஃபுல்லாக நான் வாடகை கொடுக்கறதுக்கும் என்னுடைய வாழ்க்கையை பார்க்கறதுக்குமே தான் இருக்கே தவிர சுக செலவுன்னு எது, இந்த சுக செலவே இல்லாமே ஒரு வறட்சியிலேயே ரெண்டரை வருஷம் வச்சிருப்பார். ஆசைப்பட்டதை சாப்பிட முடியல, ஆசைப்பட்டதை வாங்க முடியல, ஆசைப்பட்ட ட்ரெஸ்ஸை போட முடியல. அப்படி இது கூட ஒரு வறுமை தான். வறுமை என்றா என்ன? இது கூட ஒரு வறுமை தான். இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டார். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பிருந்தா. மூன்றாம் இடம் என்பது தைரியம். தைரியஸ்தானத்திலே சனி பகவான் வரும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா தைரியம் வருகிறது. வாழ்க்கைய டைவர்ஸ் ஆயிருக்கலாம். Whatever the hell what you faced in your life, whatever may be the situation, accident ஆனவங்க, மனைவியை இழந்தவர்கள், பரிதாபத்துக்குரிய வகையிலே நோய்வாய்ப்பட்டவர்கள், யாரா இருந்தாலும் சரி, பொழைச்சு புதுசா வருவீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது புதுசா வாழ்க்கையை கொண்டு வருவார். ஆனா ஓட நீங்க தயாரா இருக்கணும். சனி பகவான் உங்கள் பக்கங்களை எழுத தயார், ஆனால் நீங்கள் உழைக்க தயாராக வேண்டும். வாழ்க்கையின் சரித்திர புத்தகங்கள் மாறப்போகிறது. மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் சொத்து. மகர ராசிக்காரர்கள் பொறுமை காத்து பொறுத்திருந்தீர்கள் இந்த இரண்டரை வருடம். எடுத்துக்கோ, ஒரு வீடு தந்துட்டேன். வீடு ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, இப்படி தெரிஞ்சிருந்தா ஏழரை சனி, எட்டரை சனி, ஒன்பதரை சனி, பத்தரை சனியா கூட இருந்துட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பிளஸ்ஸிங்ஸ். சனி பகவான் போகும்போது அவருக்கே தெரியும் நம்ம ரொம்ப தண்டிச்சிட்டோம், உன்னை பாவம் இவன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போவார். ஐந்தாம் இடத்தை குழந்தை கொடுக்குறார். முக்கியமா பத்து வருஷம் ஆச்சு சார், போகாத டாக்டர் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, கவலையே படாதீங்க. சனி பகவானுடைய பொன்னான அருளாலே என்ன பண்றார்? ஐந்தை பார்த்து விடுகிறார். ரைட். அடுத்து சனி பகவான் என்ன பண்றார்? மூன்றிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க அதிர்ஷ்டம். என்னைக்குமே நான் ஒண்ணு சொல்றேன் பிருந்தா, நமக்கு ஒரு துறையை பிடிக்குதாங்கிறது தேவையே கிடையாது.
அந்த துறைக்கு நம்மள கண்டிப்பா.
அந்த துறைக்கு நம்மளை பிடிக்கணும். நீங்க என்ன வேணா இருந்துக்கோங்க. நீங்க சினிமா பாடலாசிரியராக இருங்க, நீங்க இன்ஜினியரா இருங்க, ஓவியரா இருங்க, என்னவா வேணா இருங்க. உங்களுக்கு அதை பிடிக்குதாங்கிறது விஷயம் இல்லை, அதுக்கு உங்களை பிடிக்கணும். அதுக்கு உங்களை பிடிக்குங்கிறது எப்ப தெரியும்? அதனால ஒரு வருமானம் வருது, அதை தொட்ட நேரம் உங்க பொருளாதாரம் மாறுது, அதை தொட்ட நேரம் உங்க வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னா அது உங்களுக்கான துறை அப்படின்னு தெரியும். உங்க லக்ஷ்மி நீங்க தொ ரொம்ப ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேண்டாம். சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றேன் சார், எனக்கு பலனே கிடையாது. அப்ப அது உங்க தொழில் இல்லை. நீங்க இவ்வளவு உங்களுக்கான தொழில் உங்களை கஷ்டப்பட விடாது. உங்களுடைய உங்களுடைய இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் என்ன தெரியுமா? நீங்க எதுக்காக இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த தொழில் உங்களை கஷ்டப்பட விடாது. தொட்டவொடனே காசு தந்துடும். அதுதான் உங்களுக்கான தொழில். ஒன்பதாம் இடத்துல வரும்போது அதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. என்ன சொல்றது, உங்களுடைய நாலேஜை நீங்க விஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. முக்கியமான விஷயமே பன்னிரெண்டை பார்க்கிறார். அப்போ பன்னிரெண்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது இன்பச் சுற்றுலா போறது தான், ஊட்டி போறது தான், கொடைக்கானல் போறது தான், ஒரே ஜாலி. அப்போ சனி பகவான் என்ன பண்றார்? தைரியத்தை கொடுக்கிறார், குழந்தை கொடுக்கிறார், அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். ஒரு பிரமாதமா இருக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து வரப்போகுது, குழந்தை பாக்கியம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது. இருந்தாலும் கண்டிப்பா மைனஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல சார்? மைனஸ் எந்த மாதிரி இருக்கும்?
ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைகிறான் பிருந்தா. அப்ப என்ன ஆகும்னா, ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது மென்டல் ஆக்சிலேஷன், வாழ்க்கை இப்படியே போயிடுமா, எனக்கு ஒரே நேரமே இருக்காதா, எனக்கு இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, அதாவது இமேஜினரி ஃபியர்ஸ் தான் பெரிய fears, more than the normal fears, உங்களுடைய இமேஜினரி ஃபியர்ஸ், அது நடந்துக்கவே நடந்திருக்காது. நீங்களா யோசிச்சு வச்சு அது பெரிய விஷயமா அந்த மாதிரிலாம் பயப்படுவீங்க. உறக்கமில்லா இரவுகள் தான் உங்களுக்கு பெரிய சேலஞ்ச்.
கண்டிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில நூற்றுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கும்
நூற்றுக்கு நூறு மார்க், பிரமாதமா இருக்கு.
சார்? அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்ப வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பெயர்ச்சி முடிஞ்சதுன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் ஆறு தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு மீனம் டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்கிறோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்கிறோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் ஆறு. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பெயர்ச்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். அவ்வகையில காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணா பிடிக்காது, இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய் சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்து உலகிற்கே ஆறாம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா, இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ, அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு அஞ்சு பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அஞ்சு பவுன் போகணுன்னா you need to work another two years அப்படின்னா, அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு, எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்ல தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ பிருந்தா அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விட மாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார். ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே என்று ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த இந்த ரெண்டரை வருடத்தில் போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த ரெண்டரை வருடத்தில் மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போகிறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தடில் உங்களுடைய கையை ஊனி நீங்கள் முன்னுக்கு வர போறீங்க. சூப்பராக இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்போ காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?